அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைய நாளில் நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி வருதுங்க. வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாகவே இருக்கும். இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட உருண்டையை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். பஞ்சமி திதி எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் புதுசாக தாலிக்கயிறு மாற்றணும்னு நினைக்கிறவங்க நாளைய தினமான அந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் தங்களுடைய நஞ்சு போன அல்லது பிந்து போகின்ற நிலையில் இருக்கக்கூடிய தாலி சரடை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளைக்கு எந்த நேரத்தில் மாற்றிக்கலாம், ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டால் வேறு எப்போ கார்த்திகை மாதத்தில் மாற்றலாம் என்பது குறித்து அதுக்கு ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த ரெண்டினுடைய லிங்கையுமே நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்த உடனேயும் அதையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோக்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 19ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவரை அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. ஏற்கனவே போன வாரமே நம்மளுடைய சேனலில் சொந்த வீடு அமையறதுக்கு, தொழில் விருத்தியாவதற்கு, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கு புதன்கிழமை என்று செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அதையும் பார்த்து இந்த நாளில் செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். இல்லைன்னா இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு ரகசிய பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளையும் ஒரு குறிப்பிட்ட பொருளையும் பயன்படுத்தி பணவரவு உண்டாவதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம். அது நீங்கள் செய்யும் போதே லைவாகவே வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் எத்தனை நாளில் நம்மளுடைய பண கஷ்டம் தீரும் என்பது குறித்து. அதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்து செய்யறதுன்னா செய்யுங்க. இப்போ இல்லைன்னா இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரும், நாங்கள் அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக செய்யலாம். 1க்கு 2ஆக செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த வளர்பிறை சதுர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவிற்கும் புதன் பகவானுக்கும் உரிய நாள் மட்டும் கிடையாது. விநாயக பெருமான் அவதரித்த கிழமைன்னு பார்க்கும்போது புதன்கிழமை தான். அப்போ அவருக்குரிய கிழமையில அவருக்கு உரிய இந்த வளர்பிறை சதுர்த்தி இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வளர்பிறை சதுர்த்தியானது இன்று பகல் 1:09 அப்படிங்கும்போது தொடங்குச்சுங்க.
இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மதியம் 1:24 அப்படிங்கும்போது வந்து முடியுது. நான் மேலே சொன்னேன், அதாவது காலையில் ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வேணும்னா நீங்கள் இன்றைக்கும் செய்யலாம், நாளைக்கும் செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கி தான் வந்துட்டு செய்யணும். ஏன்னா இன்றைக்கி தான் அதுக்கு பெஸ்ட்டான டைமிங்கும் இருக்குது. அதனால் இன்று இரவு 12 மணிக்குள்ளே எந்த நேரம் உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பு அமையுதோ அந்த சமயத்தில் நீங்கள் செஞ்சு பலனடைங்க. இது எதற்காகவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பண வரவை அதிகரிக்கிறதுக்கும், கொடுத்த பணம் திரும்ப வரத்துக்கும், வீண் விரைய செலவுகள் எல்லாம் ஆகாமல் இருக்கணும், பணம் வந்து நஷ்டமாகக்கூடாது, நல்லா சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட செய்யலாம். இல்லைன்னா இரவு 8 to 9 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு டைமுங்க. அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு புதன் ஹோரையும் வந்து இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் கூட நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோடுகள் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே கிறுக்கல் புள்ளி எதுவுமே அதில் வந்துட்டு இருக்கக்கூடாது, நீட்டாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் சதுர வடிவில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை நிறம்ங்கிறது குபேரருக்கு உரியது, புதன் பகவானுக்கு உரியது. பணவசியத்துக்கு பெஸ்ட்டான நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறத்தை வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். மேலும் 5ங்கிற எண் புதன் பகவானுக்கும் உரியது, குபேரருக்கும் உரியது. அதனால் வந்துட்டு நீங்கள் அதை எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. அடுத்ததாக இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் சிஜில் சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நீங்கள் அப்படியே பார்த்து வரைஞ்சிக்கோங்க. முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. பார்த்து பொறுமையாக வந்து போடுங்க. இதே சிம்பலை இன்னைக்கு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேடு இருக்குது பாருங்க, அந்த இடத்துலையும் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இதை நம்ம அடிக்கடி பார்த்துட்டே இருந்தோம்னாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அதனால பார்த்துட்டே இருக்கணுங்கும்போது நம்மளுடைய பாடி பார்ட்ஸில் வரைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேடு பகுதியில் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான நம்பர்ஸையும் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஏன்னா அந்த சிஜில் சிம்பலும் நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும். அது கூடவே பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய இந்த நம்பரையும் யூஸ் பண்ணும்போது ஃபாஸ்டான ரிசல்ட்டும் கிடைக்கும். ஒன்று வந்து நமக்கு செட் ஆகலை அப்படிங்கும்போது இன்னொன்று மூலமாவது பலன் கிடைக்கும். அதனால் இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. 6559914 இதுதான் அந்த நம்பர். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் தனித்தனியாக தான் இந்த நம்பரை வந்துட்டு சொல்லணும். இப்போ இந்த நம்பரை உங்களுடைய இடதுகையினுடைய அந்த மணிக்கட்டு பகுதியில், அதாவது ரிஸ்ட் பகுதியில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. பச்சை நிறம் தான் பயன்படுத்தணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். பணம் நம்மகிட்ட இருந்து செலவாகாமல் நல்லா கெட்டியாக பிடிச்சு வச்சுக்கும், நம்மக்கிட்டே நிரந்தரமாக தங்க வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்காக தான் இதை வந்து எடுத்துக்கிறோம். மேலும் புதன் பகவானுக்கு உரிய தானியம்னு பார்க்கும்போது பச்சை பயிரோடு சேர்த்து இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஒரு 5ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த சிம்பலையும் வரைஞ்சிருக்கிறீங்க. இப்போ இந்த சிம்பலுக்கு மேலே நம்ம பேப்பர்லேயும் இந்த சிம்பல் வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த 5 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, அதை வந்து வச்சுக்கோங்க. இது கூட அந்த 5 வெந்தயத்தையும் வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுடைய கண்களை மூடி I am a money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மணி அஃபர்மேஷனை சொல்லுங்க. கூடவே உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர்ந்துருக்கிற மாதிரியும் பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் அப்படியே வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்படியெல்லாம் செய்யும்போது தான் இந்த சிம்பல் நல்லா வந்து எனர்ஜி ஊட்டப்பட்டதாக மாறும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக சொல்ல சொல்கிறது நினைக்க சொல்கிறதில்ல, சரிங்களா? இப்போ என்ன பண்ணிங்கன்னா இதை அப்படியே வந்து மடிச்சிருங்க. அதாவது இந்த காசும் இந்த வெந்தயமும் கீழே விழுகாத மாதிரி இதை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே உங்களுடைய பீரோலையோ அல்லது பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ வந்து நீங்கள் இதைய வச்சுக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு எப்போ ஞாபகம் வருதோ அந்த சமயத்தில் நீங்கள் இந்த காசை எடுத்து மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வெந்தயமும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் அதனுடைய ஃப்ராக்ரன்ஸ் நறுமணமெல்லாம் போயிருக்கும். அந்த சமயத்தில் இதை நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு உணவாக கொடுத்துடலாம். பேப்பர் வந்துட்டு நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவத்திலேயோ காட்டி எரிச்சிடலாம். இதுக்கு நடுவில், அதாவது இந்த ஒரு மாதத்துக்கு நடுவில் இந்த பேப்பரானது டேமேஜ் ஆகிடுச்சு, கிழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இம்மிடியட்டாகவே வந்துட்டு அதை மாற்றிட்டு அடுத்த வாரம் புதன்கிழமை வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இதே சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி இதே போல் ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. பேப்பர் டேமேஜ் ஆகாத வரைக்கும் தான் வந்து இது நல்லா வந்து ஒர்க் ஆகும். பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.